இந்திய எதிர்ப்பு பிரச்சாரம் செய்து மாலத்தீவில் முகமது முய்சு ஆட்சியை கைப்பற்றினார். இந்தியாவுக்கு எதிரான அமைச்சர்களின் வெறுப்பு பிரச்சாரம் செய்யப்பட்டது. அந்த சமயத்தில் லட்சத்தீவில் இருந்து பிரதமர் மோடி வெளியிட்ட புகைப்படம் பெரும் பேசுபொருளானது. அதன் விளைவாக மாலத்தீவுக்கு செல்லும் இந்திய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை சரிந்தது. அன்றாட வருவாய்க்கு இந்திய சுற்றுலா பயணிகளை பெருமளவு நம்பியிருந்த மாலத்தீவுகள் இதனால் பெரும் பொருளாதார நெருக்கடியை எதிர்கொண்டது. இன்னும் ஒரு மாத அத்தியாவசிய செலவுக்கு மட்டுமே கையிருப்பில் அந்நிய செலாவணி அந்நாட்டு கஜானாவில் உள்ளது. வேறு வழியில்லாத சூழலில் இந்தியாவிடம் இறங்கி வந்து உதவி கேட்கும் நிலைக்கு மாலத்தீவு அரசு தள்ளப்பட்டது. இந்திய அரசும் மாலத்தீவிற்கு சில உதவிகளை வழங்கியது. தற்போது இலங்கையைப் போல மாலத்தீவும் கடனை திருப்பி செலுத்த முடியாமல் தவித்து வருகிறது. இதனால் மாலத்தீவுக்கு சீனா உள்ளிட்ட சர்வதேச கடன் வழங்குபவர்கள் கூடுதல் உதவி வழங்க தவிர்க்கின்றனர். அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் குறைப்பு உள்ளிட்ட சிக்கன நடவடிக்கைகளை எடுத்தும் மாலத்தீவின் அந்நிய செலாவணி கையிருப்பு மிக குறைவாக உள்ளது. தற்போதைய நிலவரப்படி மாலத்தீவுக்கு 3.4 பில்லியன் டாலர்கள் வெளிநாட்டு கடன் இருக்கிறது. குறிப்பாக சீனா அதிக கடன்களை கொடுத்துள்ளது. கடன் பிரச்சனையை சமாளிக்க அதிபர் முய்சு அமைச்சர்களை வளைகுடா நாட்டிற்கு உதவி கேட்டு அனுப்பி வைத்துள்ளார். ஆனால் அந்த நாடுகள் இதுவரை உதவி செய்ய முன்வரவில்லை. 2029ஆம் ஆண்டிற்குள் 11 பில்லியன் டாலர்களாக மாலத்தீவின் கடன் உயரும் என பொருளாதார நிபுணர்கள் கணித்துள்ளனர். இதனால் திவால் நிலையை மாலத்தீவு எதிர்நோக்கியுள்ளதாக கூறப்படுகிறது.